மயூரி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்நேகபாரதி. நான் ஒரு ஹோமியோ மருத்துவராக இருக்கேன். பாவூர் சத்திரத்தில் அங்கே ஒரு ஹோம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நடத்திட்டு வரேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த நிறுவனம் ஆரம்பிச்சு பாவப்பட்ட ஏழை எளிய மக்கள்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தேவையான உதவிகள் நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாம நான் ஒரு ஜோதிடரும் கூடி. என்கிட்ட நிறைய பேர் வருவாங்க, ஜோதிடம் பார்க்க வருவாங்க. அது போல மூளை வளர்ச்சி குறைஞ்ச குழந்தைகளை கொண்டு வருவாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யறதும், அவங்களுக்கு ஆயில் மசாஜ் இதெல்லாம் செய்து அவங்களையும் குணப்படுத்துற ஒரு இது எங்க ட்ரஸ்ட் மூலமா நடந்துட்டு இருக்கு. பாவப்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு நமது நிறுவனம் மூலமாக அவங்களுக்கு அந்த உதவி செய்துட்டு வந்துட்டு இருக்கோம். மெயினா நான் இங்க செய்யறது malar maruthuvam, ஹோமியோபதி, ரேக்கி ஹீலிங், அக்யூபஞ்சர், இந்த மாதிரி ஆயில் மசாஜ், ஆயுர்வேத சிகிச்சை முறை இதெல்லாம் பண்ணி வர்ற மக்களுக்கு எங்கனால் முடிஞ்ச உதவிகளை நாங்க செய்துட்டு வரோம். இங்க இருபது வருஷமா இந்த சிகிச்சை நிலையம் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம் நாங்க ரெண்டு பேரும். இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போறது என்னன்னா, ஆரோக்கியமே வாழ்வு. நமக்கு தேவை நமது ஆரோக்கியம் நமக்கு மிகவும் முக்கியம். சின்ன குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம ஆரோக்கியம்தான் நம்ம நல்லா வச்சுக்கணும். உடல் கெட்டு போனால் மனம் கெட்டு போகும், மனம் கெட்டு போனால் உடல் கெட்டு போகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் நாம இருக்கணும். நம்ம ஆரோக்கியத்தை முக்கியமா பாதுகாப்பாக வச்சிருக்கணும். உடல் கெட்டு போனால் மனம் கெட்டு போகும், மனம் கெட்டு போனால் உடல் கெட்டு போகும். ஏன்னா இது ஒன்றை ஒன்று சார்ந்து தான் இருக்கு. அதனால நம்ம ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டியது நமது கடமையாகும். சின்ன குழந்தைகளை பெற்றோர்கள் ரொம்ப அதை வந்து சின்ன வயதிலிருந்து சில குழந்தைங்க ரொம்ப பயந்துக்குவாங்க. அப்பாவை கண்டா பயம், அம்மாவை கண்டா பயம். அவங்க தாத்தா பாட்டியை கண்டா பயந்துக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தாத்தா பாட்டி ரொம்ப அன்பா அரவணைப்பா இருப்பாங்க. அப்பா திட்டுனா அம்மா திட்டுனா குழந்தைங்க ஓடி போய் தாத்தா பாட்டி கிட்ட சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி இதான் அவங்க திட்டுறாங்கன்னு. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் தாத்தா பாட்டிங்க நல்ல அன்பா அரவணைச்சு அவங்கள அவ்வளவு அழகா கொண்டு போனாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி இல்லை. இந்த காலத்துல பக்கத்து வீட்டு குழந்தை நிறைய மார்க்கு எடுத்தா நம்ம குழந்தை அதை விட டபுளா எடுக்கணும்னு நினைச்சு அந்த குழந்தைகளை ரொம்பவே கஷ்டப்படுத்திடுவாங்க. படி படி படின்னு சொல்லும்போது குழந்தைகள் மிகுந்த மன உளைச்சலுக்கு குழந்தைங்க ஆளாயிட்டு இருக்காங்க. இதனால சின்ன வயதிலிருந்தே அந்த குழந்தைங்க எந்திரிச்சதும் அதுகளுக்கு கொஞ்சம் விளையாட நேரம் கிடைக்காது. கிராமப்புற மக்கள்னா அவங்களுக்கு வந்து நல்ல விளையாட நேரம் கிடைக்கும், நல்லா இருப்பாங்க. ஆனா சிட்டியில இருக்கிற குழந்தைகள் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. அதனால சின்ன வயசுல இருந்தே இந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு பயமில்லாத வாழ்க்கை அந்த குழந்தைகளுக்கு பெற்றோர்களை தான் கொண்டு வந்து கொடுக்கணும். அதுக்கு என்ன முதல்ல பண்ணணும்? அன்பா அந்த குழந்தைகிட்ட அவங்களுக்கு தேவையான அன்பு கொடுக்கணும். ரெண்டாவது அவங்களை கண்டிஷன் பண்ணக்கூடாது, இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு விரட்டக்கூடாது. மெயினாக அந்த குழந்தைங்க நல்லா வளர்றதுக்கு மெயின் ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்துக்கு தேவை நல்ல உணவு. கிராமப்புறங்களில் எல்லா குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா, இங்கே நான் இந்த ஊருக்கு வந்த பிறகு, எனது ஊர் கோயம்புத்தூர் ராமநாதபுரம். நான் பிறந்த ஊரே எனக்கு கோயம்புத்தூர் தான். அங்கே ராமநாதபுரத்தில் தான் நாங்கள் படித்து வளர்ந்தது. இந்த ஊரில் நாங்கள் இருபது வருஷமாக இந்த பாவூர் சத்திரத்தில் இருக்கோம். இங்கே வந்து நான் பார்க்கும்போது நல்ல கிராமம், அழகான கிராமம், பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்கு. சிட்டியில் இருக்கிற அந்த ஆரோக்கியத்தை விட நம்ம கிராம மக்களுக்கு இருக்கிற ஆரோக்கியம் ரொம்ப நல்லதா எனக்கு இங்கே பட்டது. ஏன்னா அது அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள். கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் எந்த வியாதியும் வர்றதில்லை. ஏன்னா அவங்க விவசாயிங்களா இருப்பாங்க, மண்ணுல வேலை பார்க்குறவங்களா இருப்பாங்க. சிட்டில இருக்கிறவங்களுக்கு மண்ணுல இறங்குனா அவங்களுக்கு தூசி ஒட்டிடும். அதனால அவங்க மண்ணுல வேலை பார்க்குறவங்க கிடையாது. அதனால அவங்க குழந்தைகளையும் அவங்க ரொம்ப நீட்டா அதை பண்ணக்கூடாது இதை பண்ணக்கூடாதுன்னு ஒரு கண்டிஷன்ல வந்துருவாங்க. அப்ப கிராமத்துல இருக்கிற குழந்தைகளை விட சிட்டியில இருக்கிற குழந்தைகளுக்கு தான் இப்போ ஆரோக்கியமே கம்மியா இருக்கு. உணவு பழக்கங்கள், குழந்தை சாப்பிடலையா ரெண்டு பிரெட்டு இல்லாட்டி பர்கர், பிஸா, இந்த மாதிரி இப் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற அந்த பேக்கரி ஐட்டம் தான் அந்த குழந்தைகளுக்கு, சிட்டி குழந்தைகளுக்கு போகுது. நம்ம கிராமத்திலையும் அது வர தொடங்கி ஆயிடுச்சு. அதனால நம்ம குழந்தைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா சரி அதே பிரெட்டு வேணும், அவங்க சாப்பிட்றதான் வேணும் அப்படின்னு அடம் பிடிக்க தொடங்கியாச்சு. முதல் முதல்ல நமக்கு தேவை ஆரோக்கியமான உணவு. அது சின்ன குழந்தைகள்ல இருந்து நம்ம பெரியவங்க வரைக்கும் நம்ம ஆரோக்கியமா இருக்கணும்னா அதுக்கு மிக சிறந்த உணவு நம்ம tamil கலாச்சாரப்படி இருக்கிற அரிசி உணவு தான். அதில் இருக்கிற அந்த இட்லி, கஞ்சி, சாதம், சாம்பார், இதெல்லாம் ரசம், வத்த குழம்பு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த சுவையான அறுசுவை உணவாக, ஆரோக்கியமான உணவாகத்தான் நமக்கு படணும். ஏன்னா வெளியூர் வெளிநாடுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த உணவு கிடைக்காது. ஏன்னா வடநாட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னா கோதுமை, அவங்களுக்கு சப்பாத்தி சப்பாத்தி. அந்த சப்பாத்தி நம்ம நமக்கு ஒத்து வராது. ரெண்டு நாள் சாப்பிடுவாங்க. சிலருக்கு சப்பாத்தி ஒத்துக்கொள்ளவே கொள்ளாது. ஏன்னா அவங்க சொல்லுவாங்க சப்பாத்தி சாப்பிட்டா எனக்கு ஒத்துக்காது. ஆனா வடநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அதுதான் அவங்க உணவு. நம்ம தமிழ்நாட்டுல காலையில இட்லி வேணும். இட்லி அவ்வளவு சிறந்த உணவு. ஏன்னா அதுல இருக்கிற உ உளுந்து பருப்பு நம்ம உடம்ப நல்ல பலமா வச்சுக்குது. சின்ன ஒரு ஆறு மாத குழந்தையில இருந்து பெரியவங்கள் வர இந்த இட்லிக்கு அடிமை தான். ஒரு கடைக்கு நம்ம போறோம், அங்க போய் ஃபர்ஸ்ட் உட்காந்தா அவன் ஒரு மெனு கொண்டு வந்து வைப்பான். அந்த மெனுவில் ஏ டு இசட் வரை இருக்கும். நம்ம பார்ப்போம். எல்லாம் பார்த்த பிறகு ரெண்டு இட்லி கொண்டு வாப்பா அப்படிம்போம். ஏன்னா அந்த இட்லி உணவு எளிதாக ஜீரணிக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கிறதுனால தான் அவங்க இட்லி வேணும்னு சொல்லுவாங்க. இட்லி சாப்பிட்ட பிறகு வேற என்ன வெரைட்டி வேணாலும் வயிற்றுக்கு தகுந்த மாதிரி அவங்க சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. ஆனா ஒரு சின்ன குழந்தை, நம்ம ஊர் பழக்கப்படி ஒரு குழந்தைக்கு ஆறு மாத குழந்தைக்கு இட்லி தான் ஊட்டுவாங்க. அது சர்க்கரையை தொட்டோ இல்லை வேற குழந்தைகளுக்கு தேவையான பால் ஊற்றியோ அவங்களுக்கு அழகா கொடுத்துருவாங்க. இனி காய்ச்சலை யாராவது படுத்துட்டு இருந்தா டாக்டர் சொல்ற மெயின் வார்த்தை, அம்மா கஞ்சி சாப்பிடுங்க. இப்போ கஞ்சி எங்க இருக்கு? நம்ம கஞ்சியே சாப்பிட்றது இல்லை. இந்த கஞ்சி வெளிநாட்டுல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. இங்க நிப்பாட்டினது அங்க பணம் கொடுத்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். இதே கஞ்சி நோயாளிகளுக்கு கஞ்சி உணவு தான். அரிசி கஞ்சி சாப்பிட்டா அவங்க பலமா இருக்காங்க. ஏன்னா அரிசியில் இருக்கிற அந்த சத்து அவங்களுக்கு போதிய அளவுக்கு உடல்ல பலத்தை கொடுத்துருது. அதே போல கர்ப்பிணி பெண்ணுங்கள் நல்ல பழ வர்க்கங்கள் நிறைய சாப்பிடணும். அவங்களுக்கு உணவு அப்படிங்கிறது நல்ல தாராளம் தண்ணி குடிக்கணும். அவங்களுக்கு நல்ல ட்ரை ஃப்ரூட்ஸ்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிடலாம். அது வாங்க முடியாதவங்க நல்ல ஆப்பிள் பழம் சாப்பிடலாம். அது கிடைக்கலையோ ஆரஞ்சு பழம் சாப்பிடலாம். அதில் நல்ல வைட்டமின் சத்து இருக்கு, அதை சாப்பிடலாம். ஒன்றும் கிடைக்கலையா நீங்க கொய்யாப்பழம் சாப்பிடுங்க. நமக்கு கிடைச்சது அதுதான். நிறைய பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க. இதெல்லாம் கர்ப்பிணி பெண்ணுங்கள் நிச்சயமாக சாப்பிடணும். தாராளம் தண்ணி குடிக்கணும். மெயின் கர்ப்பிணிகளுக்கு தேவையான ஒரு பழக்கம் தண்ணி குடிப்பது. இன்று யாரும் தண்ணி குடிப்பதில்லை. தினசரி எட்டு டம்ளர் தண்ணி குடிக்கணும். குழந்தைகளுக்கும் காலையில எந்திரிச்சது ஒரு டம்ளர் தண்ணியை கொடுத்து பழகுங்க. நம்மளும் குடிக்கணும். காலையில எந்திரிச்சதும் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சு பழகிட்டு வந்துட்டோம்னா அதுக்கு பிறகு நீங்க டீ காஃபி தவிர்ப்பது நல்லது. பழக்கம் இருந்தால் நீங்க சாப்பிட்டுக்கலாம், தப்பே இல்லை. அதுபோல முடிஞ்ச அளவு இட்லியே சாப்பிட்டு பழகுங்க. அந்த இட்லி இரவு நேரத்திலும் இட்லி சாப்பிடுங்க. காலை உணவாகவும் இட்லி எடுத்துக்கங்க. அது சத்தான உணவு. கர்ப்பிணி பெண்கள் இருந்து வயதான தாத்தா பாட்டிகள் இருந்து அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் சின்ன குழந்தைகளுக்கு வர இந்த இட்லி சுவையான உணவு. அதனால நம்ம நாட்டு உணவையே நம்ம குழந்தைகளுக்கும் பழக்கி விடுங்க. அவங்க ஆரோக்கியமாவே வரட்டும்.